ARASI NEWS நேயர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ள நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறப்பு திருப்பலி நடத்தப்படுவது வழக்கம். இந்த திருப்பலியில் உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களும் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து கலந்து கொள்வார்கள். அவர்கள் விடியற்காலை விண்மீன் கட்டிடத்தில் நடைபெறும் பிரார்த்தனையில் கலந்து கொள்வதோடு கடற்கரையில் கூடி ஆரவாரத்துடன் புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா அச்சம் காரணமாக பக்தர்கள் அதிக அளவில் காணப்படவில்லை. மாவட்ட நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி வழக்கமாக விடியற்காலை விண்மீன் கட்டிடத்தில் நடத்தப்படும் புத்தாண்டு சிறப்பு திருப்பலியானது இன்று திறந்தவெளி அரங்கமான சேவியர் திடலில் நடத்தப்படுகிறது. கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியும் இங்கேயே நடத்தப்பட்டது. இந்த திடலில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பேராலய அதிபர் பிரபாகரன் தலைமையில் நடைபெறும் இந்த புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் வேளாங்கண்ணி பங்கு தந்தை அற்புதராஜ், அருட்தந்தையர்கள் மற்றும் கன்னியஸ்திரிகள் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டு நிவர் புரவி புயலால் விவசாயிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டு இயற்கை பேரிடர் இல்லாமல் மக்கள் இன்புற்று வாழவும் கொரோனா நோய் தொற்றிலிருந்து மக்கள் விடுபட்டு நல்வாழ்வு வாழவும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வழியனுப்பும் விதமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரவேற்கும் விதமாகவும் விளக்கு ஏற்றப்பட்டு புத்தாண்டை வரவேற்றனர். ஆலயத்தை சுற்றிலும் மின் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. காலை முதலே கடற்கரையில் போலீசார் யாரையும் அனுமதிக்கவில்லை. பேரிக்கார்டர் அமைத்து பக்தர்கள் உள்ளே செல்லாதவாறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல கேளிக்கை விடுதிகள், தங்குமிடங்கள், உணவகங்கள் உள்ளிட்ட இடங்களிலும் கூட்டம் கூடாதவாறு ஆங்காங்கே போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மொத்தத்தில் வேளாங்கண்ணியில் புத்தாண்டை ஒட்டி வழக்கமான வழிபாட்டு நிகழ்வுகள் நடைபெற்று வரும் நிலையில் கடற்கரை, கேளிக்கை விடுதிகள் உள்ளிட்ட இடங்களில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களையிழந்தே காணப்படுகிறது. புத்தாண்டை ஒட்டி நாகப்பட்டினம் உட்பட்ட மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்கள் அனைத்தும் மின்னொளியில் ஜொலிக்கிறது. ஆர்சி, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்தே உள்ளிட்ட கிறிஸ்தவ மக்கள் அவரவர்களுக்கு உண்டான தேவாலயங்களில் வழிபாடுகளில் கலந்து கொண்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் புதிய ஆண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டை வரவேற்று இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும் விதமாகவும் இரவு பதினோரு மணி அளவிலே திருத்தல பேராலயம் வேளாங்கண்ணியிலே சிறப்பு கூட்டு பாடல் திருப்பலியானது சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிகழ்விலே ஆயிரக்கணக்கிலே பக்தர்களும் பங்கு மக்களும் இணைந்து பங்கேற்று புத்தாண்டிலே இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதங்களையும் புனித ஆரோக்கிய மாதாவின் அருளையும் பக்தர்கள் பெற்று சென்றிருக்கிறார்கள். இந்த இனிய நாளிலே உங்கள் அனைவருக்கும் திருத்தல பேராலயத்தினுடைய சார்பிலே புத்தாண்டு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபதாம் இருபதாம் ஆண்டு பல்வேறு இடர்பாடுகளை கொடுத்திருக்கிறது. கொரோனா தொற்றின் காரணமாக பலர் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், பலர் வறுமையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதிய ஆண்டு இறைவனுடைய நிறைந்த ஆசிரை கொடுத்து எல்லா மக்களும் நம்பிக்கையோடும் வளர்ச்சியோடும் இந்த புதிய ஆண்டிலே நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். இதற்காகவே இன்றைய சிறப்பான வழிபாடும் நடைபெற்றிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.